ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 10. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய். தோழி ஆண்டாளின் குரல் கேட்டும் கதவை திறக்கவில்லை. அதனால் ஆண்டாள் விரதம் இருந்து சொர்க்க போகங்களை அனுபவிக்க விரும்புபவளே, நாங்கள் கூப்பிடும் குரல் கேட்டும் இன்னும் கதவை திறக்கவில்லையே. சரி, கதவை திறக்காமல் போனாலும் பரவாயில்லை, வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா என்று கேட்கிறாள். மேலும் வைகுந்தத்தில் கிடைக்கக்கூடிய பேரின்பத்துக்கு கோடியில் ஒரு பங்கு கூட சொர்க்கலோக இன்பத்துக்கு இல்லை. அப்படிப்பட்ட சொர்க்க இன்பத்தை கற்பனை செய்து கொண்டு அதையே பெரிதாக நினைத்து கொண்டு எங்களை லட்சியம் செய்யாமல் இருக்கிறாயே, எதற்காக வந்தீர்கள் என்று ஒரு பேச்சுக்காவது எங்களை கேட்கக்கூடாதா என்று வருத்தப்பட்டு கேட்கிறாள். இத்தனை சொல்லியும் அவள் எழுந்திருக்கவில்லை. அப்போது ஆண்டாளின் மனதில் ஒரு சந்தேகம் எழுகிறது. அதை வெளிப்படையாகவே கேட்கவும் செய்கிறாள். ராமபிரானால் போரில் தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணன் இறக்கும் போது உனக்கு அவனுடைய தூக்கத்தை கொடுத்துவிட்டு சென்று விட்டானோ என்று கேட்கிறாள். ஆண்டாள் அவ்வாறு கேட்டவுடனே அந்த தோழிக்கு அவமானம் தாங்கவில்லை. தன்னை போய் அரக்கனான கும்பகர்ணனுடன் ஒப்பிட்டு சொல்லிவிட்டார்களே என்று ரோஷம் வந்தவளாக எழுந்து கொள்கிறாள். கும்பகர்ணன் பெயரை சொல்லி ஒரு வழியாக அந்த தோழியை எழுப்பிவிட்ட ஆண்டாள் அவளையும் சேர்த்து கொண்டு அடுத்த தோழியை எழுப்ப செல்கிறாள். இவ்வாறாக நிறைவுறுகிறது இந்த பாசுரம்.